பாடம் ரெண்டு, நபி நமது நபி அவர்களின் பிறப்பு. நமது பாசத்திற்குரிய உண்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு நாட்டின் பிரபல தேசமான மக்கமா நகரில் கிபி ஐநூத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை பிறந்தார்கள். இது மனித வரலாற்றுக்கு மிக பரக்கத் பொருந்திய நாளாகும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த மக்கா அல்லாஹ்வின் வீடாகிய பைத்துல்லாவும் இருக்கின்றன. இந்த மக்காவில் அல்லாஹ்வின் வீடாகிய பைத்துல்லாவும் இருக்கின்றன. இந்த மக்கா நமக்கு மேற்கு திசையில் மிக தொலைவில் கடல் கடந்து இருக்கிறது. சுபஹானல்லாஹ், ரொம்ப டீட்டெயில்ஸா கொடுத்திருக்காங்க. இதுல நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மக்கா நகர்ல அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த அந்த ஊருக்கு பெயர் மக்கா. மக்கானா என்ன தெரியுமா? குரான்ல பக்கா சொல்லுவாங்க. அந்த பேருக்கு மட்டும் பன்னெண்டு பேர் படிச்சோம் நம்ம தஃசீர்ல. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு யாராவது அது கலெக்ஷன் பண்ணி கொண்டு வாங்க, என்ன எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல. ஆஹ் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது தலைநகரம், அப்புறம் பாவங்களை அழிக்கக்கூடிய நகரம், ஆஹ் மக்களை பாதுகாக்கக்கூடிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு முபாரக்கான நகரம்ட்டு பதிமூணு பேர் இருக்குது. இந்த இடத்துல மக்கா பக்கா என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா, உலகத்தின் மையப்புள்ளி. உலகத்தின் மையப்புள்ளிக்கு மக்கா அல்லது பக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ நம்ம உதாரணமா ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துடைய மையப்புள்ளி என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வேர் எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அதுதான். சரிங்களா? இப்போ இதே போல இந்த ஊருக்குள்ள எது மையப்புள்ளின்னு கண்டுபிடிச்சோன்னு நினைச்சுக்கோங்களேன், அதுதான் மக்கா, அதுதான் பக்கா அரபுல. சரிங்களா? ஆனால் இந்த உலகத்தின் மையப்புள்ளி எது? மக்கா அல்லது பக்கா. சரிங்களா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் மக்கா நகரில் கிபி, கிபினா ஐநூத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு ரபியுல் அவ்வல், ரபியுல் அவ்வல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தின் பெயர் ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல்னா என்ன அர்த்தம்? வசந்த க முதல் வசந்தம். எப்படி சொல்லணும்? கவனிக்கிறீங்களா? என்னாச்சு? ரபியுல் அவ்வல், அவ்வல் என்றால் முதல், ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு அவ்வல்னு சொல்லுவாங்க அரபுல. ரபி என்றால் வசந்தம். சரிங்களா? முதல் வசந்தம் அப்படிங்கிறதுக்காகவே அல்லாஹு தாலா அவர்கள் பிறந்த மாதத்திற்கு பேரிட்டிருக்கிறான். இந்த இடத்துல பிறை பன்னிரெண்டுன்னு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம கிதாபுக்காக படிச்சுக்கிறோம். ஆனால் உண்மையாகவே பிறை ஒன்பது, சில பேர் பிறை ஒன்பதுன்னு சொல்றாங்க. நம்ம ரபி அர்-ரஹீக் அல் மக்தூம்ல ஒன்பதுன்னு சொல்லப்படுது. முழுக்க முழுக்க நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹு அலம், அல்லாஹ் தான் அறிந்தவன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த அடிப்படையில மஆதல்லா, இந்த அடிப்படையில நம்ம பிறை பன்னிரெண்டுன்னு வச்சோம்னு நினைச்சுக்கோ. பிணை பிறை பன்னிரெண்டு தான் நம்ம என்ன செய்யறோம்? கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அப்படிதானே? என்னது கொண்டாடுறோம்? மீலாடி நபிய. அப்ப இறந்ததுக்கு கொண்டாடுறோமா, பிறந்ததுக்கு கொண்டாடுறோமா? ம் ஓகே, சரி, ஓகே, சூப்பர். அதனால கன்ஃபார்மா என்ன தெரியுமா, இறந்தது தான். சரி, அல்லாஹ் எல்லாருக்கும் நேர்வழி காட்டட்டும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, திங்கள் கிழமை சுபஹானல்லாஹ். இந்த திங்கள் கிழமை வந்து ரொம்ப பர்ஃபெக்டானது. திங்கள் கிழமை ஏன் பர்ஃபெக்டானதுங்கிற கூட வரலாறு இருக்குது. ஏன்னா ஒரு நாள் ஒரு சஹாபி வந்து அல்லாஹுடைய தூதர் இடத்துல வந்து கேட்கறாங்க, அல்லாஹுடைய தூதரே, திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் ஏன் அதிகமா நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள் கிழமைக்கு மட்டும் விளக்கம் கொடுப்பாங்க. நான் பிறந்தது திங்கட்கிழமை, நான் ஹிஜ்ரத் செய்தது திங்கட்கிழமை, அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானது திங்கட்கிழமை, வஹி இறக்கப்பட்ட நாள் கூட திங்கட்கிழமை. சுபஹானல்லாஹ். அதனால திங்கட்கிழமை எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நாள், அதனால நான் என்ன செய்றேன், நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். ஓகே, அதுக்கு பின்னாடி இது மனித வரலாற்றிற்கு மிக பரக்கத் பொருந்திய நாளாகும். அல்ஹம்துலில்லாஹ், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த நாள் அன்னைக்கு தான் சுபஹானல்லாஹ் ஆஹ் உலகத்துல பல மாற்றங்கள், அதுலயும் ஆமீனாமாவுடைய வயிற்றுல இருக்கும் போதே பல கோட்டைகள் மிளிரிச்சான். அதே போல கிறிஸ்துவ ஆலைகள் இடிஞ்சு விழக்கூடிய காட்சிகளை மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம சொல்றோம். ஓகே, ஹைர். அப்போ மேலும் இந்த மக்கா அல்லாஹ்வின் வீடாகிய பைத்துல்லாவாகவும் இருக்கின்றன. அப்போ சில பேர் என்ன சொல்லுவோம் தெரியுமா, அந்த கஅபா, அந்த கட்டிடத்துக்கு பேரு மக்கான்னு சொல்லுவாங்க. கிடையாது, அது மக்கா கிடையாது. நாம் என்ன செய்வோம், படத்துல பார்த்துட்டு இது மக்கா இது மதீனா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பிளேஸுக்கு, அந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா கஅபா. இது என்னது, ஹரம் ஷெரீஃப். இது கஅபா ஹரம் ஷெரீஃப், இது மஸ்ஜிதுன் நபவி, மஸ்ஜிதுன் நபவி, ஹரம் ஷரீஃப் மஸ்ஜிதுன் நபவி அல்லது கஅபா மஸ்ஜிதுன் நபவி அப்படின்னு சொல்லிக்கிறோம்ல, சரியா? குறிப்பிட்ட அந்த பிளேஸுக்கு பேரு, அந்த ஊருக்கு பேரு தான் மக்கா மதீனா. இந்த இடத்துல பைத்துல்லான்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுனா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வின் வீடு. இப்ப அல்லாஹ்வுடைய வீடுனா அல்லாஹ் அங்க இருக்கானோ? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி கிடையாது, சரிங்களா? உலகத்துல எல்லாமே அல்லாஹ்வுடைய வீடு தான். மஸ்ஜித் எங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே பைத்துல்லா தான். ஆனால் உலகத்தில் முதல் முறையாக தோன்றிய முதல் பள்ளிவாசல் பைத்துல்லா. அதனால தான் அல்லாஹ்வுடைய வீடுன்ட்டு சிலாகித்து அல்லாஹ் சொல்ற ஒரு சிறப்புக்காக. குரான்ல பாத்தீங்கன்னா ஒட்டகம் இருக்குது, எல்லா ஒட்டகத்துக்கும் நாக்கத்துல்லா கிடையாது. யாருடைய அல்லாஹுவால் பிரத்யேகமாக அனுப்பப்பட்ட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வந்த ஒட்டகத்து பேர் தான் நாக்கத்துல்லா. அதுக்கு பின்னாடி ரசூலுல்லா எல்லாத்துக்குமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ரசூலுல்லா தான் சொல்லுவோம். அதே போல மற்ற தூதர்களுக்கும் ரசூலுல்லா தான், சரிங்களா? சுபஹானல்லாஹ். ஓகே, ஹைர். பைத்துல்லா, பைத்துல்லாவும் இருக்கின்றன. இந்த மக்கா நமக்கு மேற்கு திசையில், எந்த திசையில இருக்கு? அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், மேற்கு நோக்கி தொழுகிறோம். மிக தொலைவில் கடல் கடந்து இருக்கின்றன. சுபஹானல்லாஹ். இப்போலாம் நம்மலாம் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனவங்கெல்லாம் எவ்வளவு நேரம் ஆகுது?
எங்க இருந்து எங்கன்னு சொல்லுங்க. சென்னையில இருந்து மக்காவுல போய் நாலு மணி நேரம். ஓகே பாருங்க, கொஸ்டின் கேள்விகள் ஒரே கொஸ்டின் தான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே எப்போது பிறந்தார்கள்? இதை அப்படியே என்ன செஞ்சிடணும், டீட்டெயில்ஸா எழுதிடணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹை, சூப்பர். எப்படி? ஆமா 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 ஆமா, எல்லாமே எழுதிருங்களேன் சரியா இன்ஷா அல்லாஹ். சரி, இல்லை இதுல இருக்கிறதே போடுங்க. ஆமா சரி.